கவர்மெண்ட் சொல்லிடுறேன். அது ஒரு ஏசிக்கு தேவையா? இல்ல உனக்கு பிடிச்சவனுக்கு மாமூல் இருந்தா சந்தோஷமா? மூணு அர்ஜுன் போடாத முடியல, மூணு ஜூனியர் அசிஸ்டன்ட் வரும்.
முதல் கோரிக்கை மாநாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து துறைக்கும் தாய் துறையான வருவாய்த்துறை கூட் மெரா கூட்டமைப்பு சார்பாக முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இன்று சிறப்பு மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நாமக்கல் மாவட்டத்திலும் இந்த சிறப்பு மாநாடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களது ஏழு ஏழு அம்ச கோரிக்கையாக முதலில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் நிலவும் வருவாய்த்துறையில் நிலவும் காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். அதிக பணி அழுத்தம் காரணமாக மன உளைச்சலில் உள்ளதால் மாநிலம் முழுவதும் உள்ள காலி பணிகளை நிரப்பிவிட்டு, அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் சமூக விரோதிகளால் கிராம நிர்வாகம் முதல் கிராம வில்லேஜ் அசிஸ்டன்ட் அனைவரும் தாக்கப்படுகிறார்கள், வட்டாட்சியர் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு உடக்கும் வகையாக எஸ்ஓபி, அதாவது பணி பாதுகாப்பு சட்டம் எங்களுக்கு வேண்டும்னு நாங்கள் மாநிலம் முழுவதும் கோரிக்கை வைத்துள்ளோம். அதே மாதிரி கருணை அடிப்படையில் இருக்கிற போஸ்ட்டை நாங்கள் அஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டாக உயர்த்தி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நில அளவைத்துறையில் வந்து இந்த டெம்பரரி ஸ்டாஃப் வந்து எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி எடுக்காமல் நிரந்தரமான பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். சனி ஞாயிறு வந்து வந்து அலுவலகங்களில் வந்து வேலை செய்யும் மாதிரி மறுபடியும் சிறப்பு இதெல்லாம் போட்டு கேம்ப் போடுறாங்க. அது மாதிரி சிறப்பு கேம்பெல்லாம் நாங்கள் யாரும் கலந்துக்க மாட்டோம். இனிமேல் சனி ஞாயிறு நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம். ஒன்லி ஒர்க்கிங் டேஸ் மட்டும்தான் நாங்கள் ஒர்க் பண்ணுவோங்கிற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறோம். கோரிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கை மாநில மையம் என்ன முடிவு சொல்லுதோ அதுக்கு எல்லாம் அனைத்து மாவட்ட மையங்களில் இருக்கிறவங்க நாங்கள் முடிவு பண்ணி இன்னும் தீவிரமாக இந்த போராட்டத்தை அறிவிப்பாங்க மாநில மையத்தை முடிவு பண்ணி.
சரி, இப்ப நீங்க வந்து தொடர்ந்து பணி அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன மாதிரி உங்களுக்கு கொடுக்குறாங்க? அதாவது பாதி
ஆள் காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கும்போது நிறைய கவர்மெண்ட்ல புது புது ஸ்கீம்கள், உங்களுடன் முதல்வர், உங்களை தேடி ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்கீம்களை அறிவிச்சு அதுக்குள்ள ஆள் ஆளுங்களை போடாம ஆள் காலி பண்ணணும் நிரப்புல இருக்கிற ஆளுங்களே வச்சுருங்கிறாங்க. இதனால் பொதுமக்களுக்கு நாங்கள் நடைமுறையாக செய்கிற ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு மற்ற இதெல்லாம் பாதிக்குது. அதனால எங்களால் அந்த ஒர்க்கையும் பார்க்க முடியாமல் இந்த இதையும் ஸ்கீமையும் ஒன்று சரியாக பண்ண முடியல. இதனால வந்து பொதுமக்களிடையே தேவையான கெட்ட பேர்கள் தான் உண்டாகிறது எங்களுக்கு.
அரசு ஒரு திட்டம் அறிவிச்சு அதை வந்து மக்களுக்கு நடைபெற்று அந்த பணியை.
அரசு அதான் திட்டங்களை அறிவித்து அதுக்குள்ள காலி பணிகளை நிரப்பி அதுக்குள்ள ஆளுங்களை நியமித்தா அதுக்கு பொறுப்பாக நாங்கள் அதை இது பண்ண முடியும். பெட்டிஷன் மக்களுக்கு அது பயனடையும். இது வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒழிஞ்சு இதுக்கு கரெக்டான முறையில் அது மக்களுக்கு போய் சேரல. திட்டங்களை அறிவிக்கிறாங்க, அதுக்குள்ள ஆளுங்களை நியமிக்க மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் கால அவகாசம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த பெட்டிஷன் எடுத்தாலும் உடனே க்ளோஸ் பண்ணு, உடனே ஈவினிங்குள்ள முடியும், நாளைக்கே முடியும்னா அது உடனே சா முடியாத சாத்தியம் கூட இல்லை. அதுக்குள்ள கால அவகாசம் கொடுத்தாதான் நம்ம அதை கரெக்டாக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்த முடியும். அதுக்குள்ள கால அவகாசம் எங்களுக்கு தேவைன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ஐயா, விடுமுறை நாட்களில் பணி செய்ய மாட்டோம்னு சொல்றீங்களா? தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் அது.
தமிழ்நாடு முழுவதும் தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் கூட விடுமுறை நாள் விடாம புது புது ஸ்கீம் வருதுன்னா எங்கள் அலுவலர்களுடைய மன ரீதியாக எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஒரு இது வந்து இது குடும்பத்தை பார்க்க முடியல, ஒரு நல்லது கெட்டது போக முடியல, இது மாதிரி பிரச்சனைலாம் நிறையா வருது. அதனால தான் ஒரு காலி பணியிடம் நிரப்புனா கூட ஓரளவுக்கு அவசரம் இது மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுனால தான் எங்கள் முதல் கோரிக்கையாக இருக்கிறோம்.